ஆரம்பிச்சலாமா?
போலாண்ணா.
மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவுக்கிணங்க போக்குவரத்துறை அமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்றைய தினம் புதிய குளிர் சாதன பேருந்து துவக்க விழாவை துவக்கி வைக்கின்ற நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் வழியாக மாதவரம் நெல்லூர் வழி வந்து தடா சூலூர்பேட்டை நான்கு பேருந்துகளும், அதே போன்று கோயம்பேடு திருப்பதி வழியாக திருவள்ளூர் திருத்தணி நகரி வழியாக மூணு பேருந்துகளும், மாதவரம் திருப்பதி வழி காளஹஸ்தி வழியாக ரெண்டு பஸ்ஸுகளும், அதே மாதிரி ஆவடி திருப்பதி திருவள்ளூர் திருத்தணி வழியாக வழித்தடம் வழியாக இன்றைய தினம் மொத்தம் எட்டு பஸ்ஸும், ரெண்டு பஸ்ஸும் வந்து
ஒன்பது ஏசி ஒன்று சாதா.
ஒரு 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 பஸ்ஸும் சாதா பஸ்ஸு இன்றைய தினம் இயக்க இருக்கின்றோம். ஆக நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்சதிலிருந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் இரநூத்தி இருபத்தி சேவைகள் அடங்கியிருக்கின்றன. இதில் எழுபத்தி ரெண்டு பேருந்துகளும் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேருந்துகள் வந்து ந நகரத்தில் வந்து நூற்றி எழுபத்தி எழுபத்தி ரெண்டு பேருந்துகள், நூற்றி ஐம்பத்தி ஏழு பேருந்துகள் புறநகர் பேருந்துகள் அடங்கும். மேலும் கழக ஆட்சி அமைஞ்சதிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான முறையில் மக்களுடைய நலன் கருதி அறுபத்தி ஏழு புதிய சேவைகளும் துவக்கப்பட்டிருக்கின்றன. இதில் பதினஞ்சு விடியல் பயணம் மகளிர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடியல் பயணத்தையும் பதினஞ்சு பேருந்துகளும் சிறப்பான முறையில் இன்று வரை நடத்தி இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புறநகர் பேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு புறநகர் சேவைகளும் இதில் அடங்கும். ஏறக்குறைய விடியல் பயணத்தின் மூலம் மகளிர் வந்து முழுமையாக இன்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய ஏழாயிரத்தி ஏழு எழுநூற்றி நாற்பது கோடி முறை தமிழகம் முழுவதும் பயணிச்சிருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு பெண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விடியல் பயணத்தின் மூலம் மாண்புமிகு தமிழக முதல்வர் தேர்தல் கால அறிக்கையில் அது சொல்லாது சொல்லாதையும் செய்தாங்க. அந்த அடிப்படையில் எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபா ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு மாதத்து ஒன்றுக்கு பெண்களுக்கு மிச்சப்படுகிறது. ஏறக்குறைய அரசுக்கு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு லட்சம் ஒரு நாள் ஒன்றுக்கு இழப்பு. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னாக்கா ஏழாயிரம் கோடிக்கு மேலே இழப்பாக இருந்தாலும் அது ஒரு சுமையாக கருதாமல் அது ஒரு சுகமாக நம்முடைய மகளிர்கள்லாம் சகோதர சகோதரிகள்லாம் பயணிக்கிறாங்கிற ஒரு மகிழ்ச்சியோடு மாண்புமிகு தமிழக முதல்வர் திட்டத்தை அறிமுகப்படுத்தி அகில இந்தியாவில் எந்த மாநிலம் நடத்தாத அளவிற்கு பெருமைப்படுகின்ற அளவுக்கு, பொறாமைப்படுகின்ற அளவுக்கு நம்முடைய நம்பர் ஒன் முதலமைச்சராக இருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் இந்த திட்டங்களை திட்டியெல்லாம் இன்றைய தினம் நடைமுறைப்படுத்தியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா குளிர்சாதன பேருந்து நம்முடைய மாவட்டத்தில் துவக்கப்பட்டு இன்றைய தினம் அதனுடைய நடைமுறைக்கு வந்திருக்கு.
திருவ திருவள்ளூர்ல இருந்து பெங்களூருக்கு வந்து நீண்ட நாட்களாக விழுப்புரம் கோட்டத்திலிருந்து பேருந்து இயக்கப்படுகிறது. அது இது வந்து குளிர்சாதன வசதி பேருந்து அங்கே இயக்கப்படல. அது எப்போது இயக்கப்படும்?
நிச்சயமாக அதுவும் வந்து திட்டங்கள் அதுவும் இருக்கு. நிச்சயமாக அதுக்கான ஏற்பாடுகள் மிக விரைவில் அறிவிக்கும்.
சார்
கிராமப்புறங்களில் நிறுத்தப்பட்ட மினி பேருந்துகள் சேவை முழுமையாக தொடங்கணும்னு மக்கள் எதிர்பார்க்கறாங்க.
அது கொரோனா காலத்தில் நிப்பாட்டப்பட்டது.
அரசு
அது இல்லாமல் அந்த வழித்தடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து சரியில்லைன்றது அவங்க ரிப்போர்ட் கொடுத்துருக்கிறதால அந்த ச இதுலையும் சரி பண்ணிட்டு இருக்காங்க. அடிப்படையில் பார்த்து எஸ் ஃபார்ட்டி ஒன் கூட பார்த்தீங்கன்னா ஆவடியில் ஆவடி அவ்வளோ பெரிய இப்போ மாநகரம், பெரிய மாநகரம், காஸ்மோபாலிட்டன் சிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொரோனா நேரத்தில் நிற்க வைக்கப்பட்ட பஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பி சாலைகள்லாம் மேம்படுத்தப்பட்டு இப்போ மீண்டும் அந்த பயணிக்கிறது. அதே மாதிரி ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்ல மாதிரி எந்த க கிராமம்னு எனக்கு தெரியும், அந்த கிராமத்தில் வந்து ரயில்வே தடம் வேறு போட்டுட்டு இருக்காங்க, பால பணிகள் நடந்துட்டு அதனால அதுக்கெல்லாம் தற்காலிகம் வைக்கப்பட்டிருக்குன்னா அந்த பணிகள் முடிந்தவுடன் மீண்டும் அது இயக்குவதற்கான முயற்சி.
சார் பள்ளி சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்துல இருபதுக்கும் மேற்பட்ட தனிப்படைகள் அமைத்து இதுவரை குற்றவாளி கைது செய்யப்படலை. அதாவது தமிழ்நாடு காவல்துறை மட்டும் இல்லாத திருவள்ளூர் மாவட்ட காவல்துறையும் ஒரு விமர்சன எதிர்கட்சியில வந்து விமர்சனம் வைக்கிறாங்க. காவல்துறையின் செயல்பாடுகளை எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை யூனிவர்சிட்டி நடந்ததுல அந்த அண்ணா பல்கலை யூனிவர்சிட்டி நடந்தது உங்களுக்கு தெரியும். அதை எந்த அளவுக்கு இதுவரை எந்த வழக்குகளும் இல்லாத அளவுக்கு உனக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுத்த அரசு இந்த அரசு. தவறுகள் யாராக இருந்தாலும் உடனே நடவடிக்கை அங்கே மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் உடனே நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவருக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டு அவருக்கு சிறைச்சாலையில் இருக்காங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே போன்ற நிகழ்வு நடந்த போது கூட பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் யாரும் நடந்த போது இதில் தூத்துக்குடியில் நடந்தபோது என்ன சொன்னார் அப்படின்னாக்கா, அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி நானே டிவியில் பார்த்தேன் தெரிஞ்சுக்கிறேன். ஆனால் அப்படி இல்லாமல் மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் அங்கே உடனே அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு இதுக்கு ஏறக்குறைய பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ பத்து பதினஞ்சு மேற்பட்ட குழுக்கள் அமைக்கப்பட்டு அங்கங்கே அந்த வந்து பயணி இது தொடர்ந்து இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு. அதுக்கான தேடுதல் வேட்டை நடந்துட்டு இருக்கு. மிக விரைவில் குற்றவாளி கைது செய்யப்படுவார். நடவடிக்கை நிச்சயம் நடக்கும்.
தமிழகத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ள இந்த வழக்குல அந்த பாதிக்கப்பட்ட பெண் தரப்பிலேயோ இல்ல குடும்பத்தார் தரப்பிலேயோ தமிழக அரசின் சார்பில் எந்தவித நேரடியாக சென்றோ எந்தவித ஆறுதலோ தெரிவிக்கப்படலைன்னு அவங்க வந்து குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க.
தவறான கருத்து, தவறான தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. நாங்களாம் போய் பார்த்துருக்கோம். என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் நேரடியாக சென்று அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு. இங்கே பா ஹாஸ்பிட்டலையும் ஹாஸ்பிட்டலே பார்த்து
ஆர்எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலில் நலமா திரும்பிய சிறுமிக்கு மறுபடியும் இப்போ அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சிகிச்சை அளித்து வர்றார் மூணாவது நாளா தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில். இது ஏன் அரசு தரப்புல நடவடிக்கை எடுக்கல, நிவாரணம் எதுவும் அறிவிக்கல?
ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா இவங்க தேர்தல் நேரத்தில் நாலாண்டு காலம் எங்கே இருந்தாங்கன்னே தெரியல, தடம் இல்லாமல் இருந்தது. இப்போ தான் தடத்தை புதுசாக உருவாக்கிட்டு இருக்காங்க. தேர்தலை நோக்கி பயணிக்கிற காரணத்தால் தேர்தல் நெருங்கிடுச்சு. அதனால அவங்க வந்து நாலு வருஷமா காணாமல் போனவங்க இப்போ தான் தலை தூக்குறாங்க. இத்தனை நாள் இத்தனை வருஷம் எங்கே போனாங்க அவங்க? வர வேண்டியது தானே. இத்தனை ஆண்டுகள் ஏற்பட்ட எவ்வளோ இன்னல்கள் இடுக்கண்கள் நம்ம திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து உங்கள் பத்திரிக்கையாரங்கெல்லாம் தெரியல. எந்தெந்த உதாரணத்துக்கு நம்ம நம்ம திருத்தணியில் ஏற்பட்ட பஸ் ஆக்சிடென்ட், அதுக்கு வந்து கேட்டாங்களா? அதுக்கு வந்து பார்த்தாங்களா? பார்க்கல. அதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள் எத்தனை நிகழ்வு நம்ம நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல நடந்திருக்கு, அதுக்கெல்லாம் வந்து கேட்காதவங்க பார்க்காதவங்க தேர்தல் நெருங்கின உடனே அதுக்கு ஒரு வழித்தளத்தை உண்டு பண்ணோம். காணாமல் போனவங்க மீண்டும் தன்னை ரினியூல் பண்றதுக்காண்டி தான் இன்னைக்கு இது போன்ற நிகழ்ச்சியில வராங்க. இதுக்கு இது நாலு வருஷத்துல வந்திருக்கணும், மகிழ்ச்சியா போட்டிருக்கணும். ஒரு எதிர்கட்சியுடைய கடமை, திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, எங்களுடைய ஜனநாயக கடமை சரியான முறையில் ஆட்டணும். அது எப்படியாப்பட்ட தவறுகள் இருந்தாலும் அந்த தவறுகளை சுட்டி காட்டணும். அதுக்கு சுட்டி காட்டி அந்த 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 எதிர்கட்சியாக இருந்த நேரத்தை அதை சுட்டி காமிச்சோம். ஆளுங்கட்சியாக இருக்கிறப்ப நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து தவறு நடக்கும்போது சம்மந்தப்பட்டவங்க நடவடிக்கை எடுக்க மட்டும்தான் அதுக்கான தேவையான நடவடிக்கை இல்லை, அவங்களுக்கு தேவையான நிவாரணத்தை உடனுக்குடன் செய்த அரசு தான் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய அரசு, திராவிட மாடல் அரசு. ஆக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எதுலையும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சின்ன தவறுகள் நடந்தாலும் அதை தவறுகள் எங்கிருந்து கண்டுபிடிச்சு அதற்கான நடவடிக்கைகளை உடனுக்குடன் செய்கின்ற ஒரு முதலமைச்சராக தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் சொன்ன அந்த சம்பந்தப்பட்ட நபர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான பதினஞ்சு குழுக்கள் மேலே போட்டிருக்காங்க. அது வேகமாக பல மாநிலங்களில் அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. மிக விரைவில் குற்றவாளி கைது செய்யப்படும்.
தமிழகம் முழுவதும் கிறிஸ்தவ தேவாலயங்கள், மசூதிகளோட ஆக்கிரமிப்பு சொத்துகள் எவ்வளவு மீட்கப்பட்டிருக்கு?
அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய இந்து அறநிலையத்துறை சொந்தமான இடங்களை எப்படி மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்றதுக்கு பிறகு அனைத்து சொத்துக்களும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீட்கப்பட்டிருக்காங்க. தனிநபர்களிடம் இருந்தது, அவங்க ஆக்கிரமிப்பு இதெல்லாம் மீட்க மீட்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா வக்போர்டு சொத்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் ஏக்கர் பரப்பளவு. அந்த பரப்பளவு உள்ளதில் நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட சர்வே நம்பர் உள்ளதெல்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா வக்போர்டில் அதே மாதிரி ஆய்வு செய்து அதை கண்டறியப்பட்டு அதுக்குன்னு தனியாக ச சங்கிலியாளர் இருபத்தஞ்சி பேர் போடுங்க, இருபத்தஞ்சி ஓய்வு பெற்ற தாசில்தாரை போட்டு அந்த பணிகளை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட சொத்துக்கள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. மேலும் அந்த பணிகள் வேகமாக நடைபெற்றிருக்கின்றன. மேலும் மேலும் ஒரு ஐம்பது பேரை போட சொல்லி மாண்பு தமிழக முதல்வர்கள் உத்தரவு போட்டிருக்காங்க. மிக விரைவில் அதன் அடிப்படையில் அதெல்லாம் மீட்டெடுக்கப்படும். வக்ஃபு சொத்துக்கள்லாம் மீட்க, அதே மாதிரி தேவாலயங்கள் சொத்துக்களும் மீட்கப்படும். இதுவரை எந்த ஆட்சியிலும் செய்யாத அளவுக்கு மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் தேவாலயங்களுக்கும் அதே போன்ற இஸ்லாமிய சொத்துக்களுக்கும் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கொடுப்பது மட்டும் இல்லாமல் பழங் பழங்கால சர்ச்சுகளுக்கும் மசூதிகளுக்கும் புனரமைக்கிறது கூட பார்த்தீங்கன்னாக்கா இன்றைய தினம் அனைத்து இதுக்கும் நம்ம பண்டு நிதி கொடுத்து இந்த பணிகள்லாம் மேற்ப மேற்கொண்டிருக்கணும். இப்போ கூட நேற்று ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நான் நாகப்பட்டினம் போயிருந்தேன். நாகப்பட்டினம் போய் அங்கே இருக்கக்கூடிய நாகூர் பழமை வாய்ந்த நாகூர் தர்கா, அந்த தர்காவுக்கு ரெண்டு கோடி கொடுத்தாங்க. அந்த ரெண்டு கோடி பணி கூட எப்படி நடக்கும்னு சொல்லி பார்த்தோம். அது மாதிரி மாண்பு நம்முடைய பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் வேண்டுகோளுக்கு இணங்க பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய தொன்மையும் பழமை வாய்ந்த சர்ச்சு கூட எண்பத்தி அஞ்சு லட்சம் கொடுத்துருக்காங்க. அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்காங்க. அதுபோல் அனைத்து பணிகளும் பார்த்து திருவேற்காடு கோயில் கூட மாண்பு பேரில் இன்னைக்கு அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பணிகள் புதுமையாக பு புதுப்பிக்கிறதுக்கு அந்த பணிகள் நடக்கும். எதையும் மதம் மதத்துக்கு அப்பாற்பட்டு இதுக்கு எல்லாருக்கும் திராவிட மாடல் ஆட்சி எல்லோருக்கும் எல்லாம் என்ற அடிப்படையில் அந்தந்த மதத்தை சார்ந்தவர்கள் மனது புண்படக்கூடாது. சீக்கியராக இருக்கட்டும், புத்தாஸ்டாக இருக்கட்டும், அதே மாதிரி சமணர்களாக இருக்கட்டும், அனைவருக்குமே இது பொதுவான ஆட்சி, இந்த திராவிட மாடல் ஆட்சி. அதன் அடிப்படையில் அந்த சொத்துக்கள்லாம் இஸ்லாமியர்கள் சொத்து, அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் சொத்து, அதே மாதிரி இந்து அறநிலைய சொத்துக்கள்லாம் இதில் மீட்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டதற்கான முயற்சிகளை மிகவும் வேகமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு அதை வேகமாக கையகப்படுத்திட்டு இருக்கோம். அரசியல் சொந்தம் கையகப்படுத்தி
சார், இப்போ தமிழக இளைஞர் ஒருவர் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் மாட்டிட்டு இருக்கிறதா ஒரு ஆடியோலாம் வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தி, அது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா?
அது சம்பந்தமாக மாண்பு தமிழக முதல்வர்கள் மத்திய அரசுக்கு நம்ம ஒன்றிய அமைச்சர் இவர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அது மிக மிக விரைவில் அது என்னன்னு சொல்லி முதலமைச்சர் உடல்நிலை எப்படி இருக்குண்ணா?
ஆனா அருணவாயிலே அருணவாயிலே புட்லூர் வழியாக ஆனா அருணவாயிலு புட்லூர் வழியாக திருவள்ளூருக்கு சாலை போடப்பட்டிருக்கு.
நல்லா இருக்கு. நாளை நாளை நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆகுறாங்க, நல்லபடியாக இருக்கு.
எப்பொழுது பேருந்து விடப்படும்?
மிக விரைவில் அது நடைமுறைக்கு படுத்தப்படும். நன்றி, வணக்கம்.